Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் yoga அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாசன் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட கவனத்தை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் நெகட்டிவ் எமோஷன்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் பாசிட்டிவ் தாட்ஸை அதிகப்படுத்துறதுக்கும் நம்ம லங்ஸோட கெப்பாசிட்டியை வந்து இன்னும் நல்லா அதிகப்படுத்துறதுக்கும் இந்த அத்தனை விதமான பெனிஃபிட்ஸையும் ஒரே முதிரையில் நாம் கெயின் பண்ணலாம். இது பேர் தான் பிரம்மர முதிரை. இந்த முதிரையை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செஞ்சுட்டு வர்றது மூலமாக நான் சொன்ன இந்த பலன்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் பல விதமான நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்மளோட நரம்பு மண்டலம் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு கூட இந்த முதிரை ரொம்பவே உதவி செய்யும். இன்றைக்கி நாம் அந்த முதிரையை பற்றி பார்க்கலாம். இந்த முதிரையை ஒரு நாளைக்கு 12 நிமிடங்கள் 3 வேளை வரைக்கும் நீங்கள் பயிற்சி செய்யலாம். யாருக்காவது இந்த தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரியான உபாதைகள் வந்திருந்தது அப்படின்னா ஒரு தகுதி பெற்ற yoga ஆசிரியர்கிட்ட இதை கேட்டுட்டு அவங்களோட வழிகாட்டுதல்படி பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்ல பலன்கள் நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த முதிரையை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். நம்மளோட கட்டை விரல் இரண்டு கைகள்லையுமே இந்த மாதிரி உள்பக்கமாக எடுத்துக்கணும். ரெண்டு கைகள்லையுமே கட்டை விரல் நம்ம உள்பக்கமாக எடுத்துகிட்டு 4 விரல்களையுமே மேலே வச்சு இந்த மாதிரி மடித்து, அதற்கப்புறமா இந்த இரண்டு கைகளையுமே இந்த மாதிரி வந்து இணைச்சிக்கோங்க. இதுக்கு பேர் பிரம்மர mudra அப்படின்னு பேர். எப்படி பண்ணணும்? இதை நம்மளோட மடி மேலே வச்சுட்டு கண்கள் மூடிட்டு நல்லா ஆழமாக மூச்சு வாங்கி மெதுவாக மூச்சு விட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரே விஷயத்து மேலே வந்து கவனத்தை குவிக்கிறதுக்கு வந்து தாரணா அப்படின்னு yoga வில் வந்து சொல்லுவாங்க. இந்த தாரணாவை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்கிறதுக்கு இந்த முதிரை ரொம்பவே அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். சுவாசத்து மேலே இந்த 12 நிமிஷமே நீங்கள் ரொம்ப தீவிரமாக வந்து கவனம் செலுத்தி பயிற்சி செய்கிறதுனால உங்கள் நுரையீரலோட சுவாசிக்கும் திறன் வந்து ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிக்கும். இன்னும் பல விதமான நன்மைகள் இந்த முதிரை தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 41 நாட்கள் தொடர்ந்து வந்து பயிற்சி செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக இந்த பெனிஃபிட்ஸை நீங்கள் கெயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாம் நம்மளோட கவனத்தை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் நெகட்டிவ் எமோஷன்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய அற்புதமான பிரம்மர முதிரை எவ்வளோ நேரம் பண்ணணும், எப்படி பண்ணணும், அதனால் கிடைக்கிற மற்ற பலன்கள் என்ன அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையுமே பார்த்தோம். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு ஆசனாசன் முத்ராஸோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.